நாய்களால் எப்படி நிலநடுக்கத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, நில அதிர்வை ஏற்படுத்துகிற பெரிய அலைங்களுக்கு எஸ் அலைகள்னு பேர். இந்த எஸ் அலைங்களுக்கு முன்னாடி சிறிய நில அதிர்வு அலைகளுக்கு பி அலைகள்னு பேர். இந்த பி அலைகளை நாய்களால் நல்லா கேட்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் நாய்கள்லாம் நல்லா வாசனைக்கு பேர் போனது உங்களுக்கு தெரியும். இந்த பூகம்பம் ஏற்படுறதுக்கான காரணங்களோட தொடர்புடைய மனங்களில் ஏற்படுற மாற்றத்தையும் கண்டறிய முடியுமா? பூகம்பம் ஏற்படுறதுக்கு முன்னாடி இது உணர்ந்துச்சுன்னா அதிகமாக ஊளை விடுறது, கத்திக்கிட்டே இருக்கிறது, அதோட வாழ்விடத்தை விட்டு வெளியேற முயற்சிக்கிறது போன்ற விஷயம்லாம் பண்ணுமா. ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, ஹிமாச்சல பிரதேசத்தில் ராக்கி அப்படிங்கிற நாய் 67 பேர் உயிரை காப்பாற்றிருக்கு. நாய்களால் மட்டும் இல்லைங்க, இன்னும் சில விலங்குகளாலையும் உணர முடியுமா. குறிப்பாக யானைங்களுக்கு பெரிய மெத்தையுடன் கூடிய பாதங்கள் இருக்குன்னும் அதுங்களாலையும் குறைந்த அதிர்வு அலைகளை கண்டறிய முடியும்னு சொல்கிறாங்க. பாம்புகளாலையும் முடியுமா. அதோட வயிறு மற்றும் தாடையில் நுட்பமான மாற்றங்களை கண்டறியறதுக்கான ஏற்பிகளாக இருக்கான். என்னதான் விலங்குகளால் பூகம்பத்தை உணர முடியும்னு சில சான்று சொன்னாலும் இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னும் ஆராய்ச்சிகள் நடந்துதாங்க இருக்குது.